வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் பள்ளி அக்ரஹாரம் மணக்கரம்பை ஊராட்சியில் அமைந்துள்ள வீட்டுமனை. ஐந்து மனைகள் விற்பனைக்கு இருக்கிறது. ஒவ்வொரு மனையும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு சதுரடி கொண்டதாகும். ஒரு மனை மட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி கொண்ட மனை. ஆக மொத்தம் ஐந்து மனைகள் விற்பனைக்கு இருக்கிறது. ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. இடம் வாங்க வேண்டும் அல்லது இடத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உறவுகள் ஸ்கிரீனில் தெரிகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இடத்தை நேரடியாகவும் பார்வையிடலாம். பார்வையிட்ட பிறகு உங்களுக்கு இடம் தேவை என்றால் விலையில் பேசிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.